ஜெபம் என்பது நம்ம ஒரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நம்ம எல்லாருமே அறிந்து உணர்ந்து கொண்ட ஒரு காரியங்கள் தான். அநேக சமயங்கள்ல நாம என்ன செய்யுதுன்னா ஜெபிப்பது இல்லை. அதனால நம்ம வந்து ஆனா நம்ம ஜெபித்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், ஜெயம் பெற முடியும். ஜெபமே ஜெயம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஜெபிக்கும் பொழுதுதான் நம்ம என்ன செய்ய முடியும், அதிகமாய் வளர முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு என்ன செய்கிறார், அழகாக மத்தேயு ஆறுல ஒன்பதுல இருந்து பதிமூணு வரை கற்றுக் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, அநேக இடங்களில வந்து இயேசுவானவர் ஜெபித்தார் என்று நாம் புதிய ஏற்பாடுல அநேக இடங்களில என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதை குறித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மத்தேயு பதினொன்னுல பார்த்தோம்னா இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல பார்த்தோம்னா இயேசு பிதாவை துதித்தார், ஸ்தோத்தரித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மத்தேயு இருபத்தி ஆறுல நம்ம இருபத்தி ஒன்பது டு நாற்பத்தி ரெண்டு சாரி இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு பார்க்கலாம். அதே போல மத்தேயு இருபத்தி ஏழு இருபத்தி ஆறுல விடுதலைக்காக ஜெபித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல பார்த்தோம்னா லூக்கால பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி மூணு முப்பத்தி நாலுல மன்னித்தலுக்காக ஜெபித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறுல பார்த்தோம்னா ஜீவனை விடும்படி ஜெபித்தார். பிதாவே என்னுடைய கைகளில் என்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய ஜீவனை விடும்படியாக என்ன செய்கிறார், ஜெபித்து தன்னுடைய ஜீவனை விட்டார் இல்லையா? அதை நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம். யோவான் பதினொன்னு நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா லாசருடைய உயிர் தெழுதுக்காக கர்த்தர் என்ன செய்கிறார், இயேசு இயேசு ஜெபித்ததை நம்ம பார்க்கலாம். அதே போல யோவான் பன்னெண்டு இருபத்தி எட்டுல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிதாவின் மகிமைக்காக ஜெபித்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் யோவான் பதினேழு ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்காக பார்த்தோம்னா சபைக்காக ஜெபித்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு எட்டு ரெண்டு மூணுல குஷ்டரோகியின் சுகத்துக்காக ஜெபித்தார்னு பார்க்கிறோம். மத்தேயு எட்டு அஞ்சுல இருந்து பதிமூணு வரைக்கும் பார்த்தோம்னா நூற்றுக்கு அதிபதியின் சுகத்துக்காக ஜெபித்தார்னு பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ரோமர் எட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல பார்த்தோம்னா பரிசுத்த ஆவியானவர் வாக்குக்கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக நம்முடைய நம்ம ஜெபிக்க முடியாம இருக்கிற சமயங்கள்ல ஜெபித்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இயேசு வந்து எத்தனை இடத்துல எப்படி எப்படி எல்லாம் ஜெபித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இயேசு தம்முடைய சீசர்களுக்கு என்ன செய்யறாருன்னா ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். யோவான் ஸ்நானனை கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தனது சீடர்களுக்கு அவர் முதல்ல பிரசங்கிக்க கற்றுக் கொடுக்காமல் என்ன செய்யறாருன்னா ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார் அப்படின்னு சொல்லிதான் நம்ம பார்க்கிறோம் வேதத்துல. சீசர்கள் அனைவரும் என்ன செய்தாங்கன்னா சபையாரை ஜெபிக்கிற சபையாராய் மாற்றினார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆதி சபையில வந்து ஜெபம் வந்து என்ன செஞ்சுச்சுன்னா மிகுதியா இருந்துச்சு. அந்த படியினாலதான் அந்த அரசாங்கமும் அதிகாரிகளும் என்ன செஞ்சாங்களாம், ஆஹ் ஆதி சபையில இருந்த விசுவாசிகளை பார்த்து, நம்முடைய சீசர்களை பார்த்து என்ன செஞ்சாங்க, பயந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அப்போஸ்தலர் பதினேழுல பார்க்கிறோம். ஜெபிக்கிறவர்களால் மட்டுமே தேவ பிரசன்னத்தை என்ன செய்ய முடியும், உணர முடியும், அவருடைய சமூகத்தை உணர முடியும். ஜெபித்தால் மாத்திரம்தான் ஆவியானவரின் வழி நடத்துதல நம்மளால என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும். நம்ம ஜெபிக்கல, சும்மா ஏனோ தானோன்னு இருந்தோம் அப்படின்னா நம்ம ஆண்டவருடைய வழி நடத்துதல நம்ம என்ன செய்ய முடியாது, உணரவே முடியாது. அவருடைய காரியங்களை நம்ம உணர முடியாது. பல நேரத்துல நாம வந்து சரியான லக்க அடைய முடியாம தட்டு தடுமாறி போறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நம்மிடையே ஜெபம் இல்லாததே அதற்கு பெரிய காரணம். நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வந்து சேர்ந்து ஒரு இடத்துல ஜெபிக்கணும். இப்ப ஆலயத்துக்கு போறோம், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கிறோம்னா நம்ம இருப்போம் தாராளமா. அதே போல ஒரு சேர்ந்து ஒரு ஐக்கியத்துல சேர்ந்து ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு நேரம் வேணாலும் நம்ம அந்த ஐக்கியத்துல இருந்து ஜெபிப்போம். ஆனா நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையில நம்முடைய ஜெபம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த நாட்கள்ல நம்ம என்ன செய்யணும், அறிய வேண்டும். அதாவது நம்ம தனித்து ஆண்டவரோட என்ன செய்யணும், நேரம் செலவிட வேணும். எனக்கு நேரம் இல்ல, நான் இந்த காரியம் இப்படி இருக்குது, அந்த காரியம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து ஆஹ் சாக்கு போக்கு சொல்லுகிறவங்களா என்ன செய்யக்கூடாது, காணப்படக்கூடாது. இப்போ நம்ம காலையில எந்திரிச்ச உடனே ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நமக்கு நேரம் எப்படி கிடைக்குதோ அப்படியாக கடவுளுடைய சமூகத்துல நம்ம முழங்கால் படிட்டு அவரோடு நம்ம உறவாடிச்சு அவர்கிட்ட நம்ம பேசிட்டு அடுத்து நம்மளுடைய காரியங்களை நம்ம செய்ய ஆரம்பித்தோம் என்று சொன்னால் அந்த நாள் நமக்கு வந்து ஒரு நல்ல வழி நடத்துதலுக்குரிய நாளா என்ன செய்யும், காணப்படும். நான் அதை நிறைய நான் வந்து அதை நிறைய நாட்கள்ல உணர்ந்திருக்கிறேன். அந்த காலையில என்னால செபிக்க முடியல, லேட்டா எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா அந்த நாள் முழுவதுமே அந்த அப்படியே அந்த பிரசன்ஸ வந்து இழந்த மாதிரி ஒரு சூழ்நிலைமை தான் காணப்படும். அது அந்த காரியங்கள் எதை செஞ்சாலும் ஒரு குழப்பமா இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் காணப்படும். அதே நேரம் நம்ம கடவுளை துதித்து ஆராதித்து அவருடைய சமூகத்துல ஆஹ் ஜெபித்து நம்ம மற்ற காரியங்களை நம்ம செய்யும் பொழுது நம்ம வந்து அந்த நாள் நமக்கு வந்து மிகவும் நன்றா இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், நம்ம கூடி ஜெபித்தாலும் சரி, ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட ஜெபம் மிக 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 முக்கியமானது. ஏன்னா அந்த தனிப்பட்ட ஜெபத்துலதான் நம்ம என்ன செய்யறோம், ஆண்டவரோடு பேசுறோம். ஆண்டவருடைய மெல்லிய குரலை நம்மளால என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். ஆனபடியால் நம்ம என்ன செய்யணும், தனிப்பட்ட ஜெபத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எந்த டைம் நமக்கு கிடைக்குதோ, அது விடியல் காலமா இருக்கலாம், மத்தியானமா இருக்கலாம், நைட்டா இருக்கலாம், எந்த டைமா இருந்தாலும் சரி, நம்ம அந்த தனி ஜெபத்துக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அநேக மாற்றங்களை என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். நம்ம லூக்கா பதினெட்டு ஒண்ணுல பார்த்தோம்னா எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு வசனம், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டும். அப்ப வந்துருச்சா ஆரம்பத்துல சோர்ந்து போகாமல்னா அப்ப சோர்வு என்ன செய்யும், நமக்கு வரத்தான் செய்யும். நம்மளுடைய வாழ்க்கையில சோர்வு இருக்கதான் செய்யும், பலவீனம் இருக்கதான் செய்யும். ஆனாலும் அப்பா எனக்கு இந்த சோர்வு இருக்கு, எனக்கு இந்த பலவீனம் இருக்குன்னு நம்ம அவர்கிட்ட சொல்லும் போது, அறிக்கையிடும் போது அந்த சோர்வுகளை மாற்ற அவர் என்ன செய்கிறார்? வல்லவரா இருக்கிறாரு. இன்னைக்கு நான் வந்து இந்த ஜெபத்தை குறித்து தான் வந்து ஏற்கனவே ஒரு நாள் கூட ஜெபத்தை குறித்து தான் பேசுனேன்னு நினைக்கிறேன். அப்ப இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். கரெக்டா ஒன்பது மணிக்கு போகும் பொழுது சாப்ப எப்பவுமே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னா சாப்பல் உள்ள போய் ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கடந்து செல்லுவேன். அப்படியாக நான் ரெபேக்காவும் சாப்பலுக்குள்ள போகும்போது ஆனா யோசிச்சுக்கிட்டே போறேன், ஏசப்பா என்ன இன்னைக்கு மெசேஜ் கொடுக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கும் போகணும், ஆல்ரெடி வந்து நான் எந்த எதுவும் ப்ரிப்பேரும் பண்ணல, ஆஹ் எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு தெரியல, எனக்கு வந்து நீங்க வந்து இன்னைக்கு நான் என்ன ஜெபிக்க, என்ன வந்து பேசணும் அப்படின்றத எனக்கு உணர்த்துங்க ஏசப்பா, எனக்கு காட்டுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நான் ஜெபிச்சுக்கிட்டு ஆஹ் என்ன செஞ்சேன், அப்படியே என்னுடைய இருதயத்துக்குள்ள நான் அப்படியே பேசிக்கிட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு என்ன செய்யறேன், உள்ள போயிட்டு சாப்பல்ல போய் உட்கார்ந்து அந்த பெஞ்ச்ல உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு நிமிர்றேன். ஆஹ் அதாவது கரெக்டா இந்த வசனம் அதுல வருது, ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்துல என்ன செய்யுங்க, உறுதியாய் தரித்திருங்கள். ஆல்ரெடி ஜெபத்தை பத்தி தான் பேசலாம் அப்படின்னு ஒரு இன்ட்டு அந்த இருதயத்துக்குள்ள இருந்தாலும் கரெக்டா அந்த வார்த்தை வந்தது. இது எங்கன்னா இந்த மெயின் கேம்பஸ்ல, இங்க இருந்து பஸ் ஏறி ராணிப்பேட்டைன்னு ஒரு இடத்துக்கு போகணும், அது ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரும், அங்கே போகணும். அங்கேயும் ஒரு சாப்பல் இருக்கும். கரெக்டா அங்க போறேன், அந்த சாப்பல் உள்ள, அதாவது எனக்கு வந்து ஒரு டாக்டர், நியூரோ டாக்டர் வந்து பன்னெண்டரைக்கே பார்த்து முடிச்சுட்டேன் நானு. கார்டியாலஜி டாக்டர் பாக்குறதுக்கு அஞ்சு மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட் அவங்க. அப்ப அவ்வளவு நேரம் நான் வெயிட் பண்ணணும். அப்ப என்ன செஞ்சேன், சாப்பல்ல போகும்போது கரெக்டா பாத்தீங்கன்னா பிலிப்பியர் நாலு ஆறு அந்த வசனம் வருது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. யாருக்கு தெரியப்படுத்தணும்? நம்ம எப்படி தெரியப்படுத்தணும்? ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தணும். இன்னைக்கு நம்ம யாருக்கு தெரியப்படுத்துறோம் நம்மளுடைய காரியங்களை? சற்று யோசிப்போமா? நம்ம வந்து ஒரு நமக்கு ஒரு காரியம் பலவீனமா இருக்கு, நமக்கு ஒரு காரியம் கவலையை உண்டு பண்ணுது, நமக்கு ஒரு காரியம் சோர்வை கொடுக்குது, நமக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா முதலாவது நம்ம யார்கிட்ட போறோம்? அதாவது இப்போ வந்து நம்ம மாமா கிட்ட போலாமா, மச்சான் கிட்ட போலாமா, அத்தை கிட்ட போலாமா, மாமி கிட்ட போலாமான்னு போக கூடாது. அழகா வசனம் சொல்லுது பாத்தீங்களா? சோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதல்னாலும் யாருக்கு தெரியப்படுத்தணும்? நம்ம தேவனுக்கு தெரியப்படுத்தணும். அப்படி நம்ம தெரியப்படுத்தும் பொழுது முதல்ல அவர்கிட்ட அந்த காரியத்தை நம்ம சொல்லிடும் பொழுது, அதாவது முழங்கால் போட்டுதான் அந்த இடத்துல ஜெபித்துதான் அந்த காரியத்தை சொல்லணும்னு இல்லைங்க. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலைமையில இருந்தாலும் சரி, நின்னுகிட்டு இருக்கீங்களா, படுத்துக்கிட்டு இருக்கீங்களா, உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்களா, சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு இந்த காரியம் இப்படி இருக்குது, எனக்கு இந்த காரியம் பலவீனமா இருக்குது, எனக்கு இந்த காரியம் கஷ்டமா இருக்குது, இந்த காரியத்தை என்னால மேற்கொள்ள முடியல. இருதயத்துல ஒரு நிமிஷம் பேசுங்க ஆண்டவர்கிட்ட. அவருக்கு முதலிடம் கொடுப்போம். நம்ம கொடுக்கும் பொழுது அவர் என்ன செய்வார்? நம்மள ஆசீர்வதித்து வழி நடத்துகிற தேவனா இருக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அப்ப நமக்கு ஒன்றுக்குமே கவலை வராது.
ஏன் கேளுங்களேன், நம்ம தான் எல்லாத்தையும் ஜெபத்திலையும் வேண்டுதலையும் அவர்கிட்ட தெரியப்படுத்திட்டோமே, அவர்கிட்ட சொல்லிட்டோமே. அப்படி சொல்லும் போது நமக்கு என்ன செய்யும்? கவலை வரவே வராது. ஜெபம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலும் சரி மற்றவருடைய வாழ்க்கையிலும் கடவுள் செயல்படுத்துவதற்கான கதவை திறக்கும் திறவுகோல். அது வந்து ஒரு சாவி. அதாவது ஒரு ஒரு பூட்டிய வீட்டு வாசல்ல நம்ம நிக்கிறோம், அந்த வீட்டுக்குள்ள போகணும்னா நம்ம என்ன செய்யணும்? முதல்ல நம்ம கையில சாவி இருக்கணும். சாவி இருந்தாதான் அந்த வீட்டுக்குள்ள திறந்து போய் அந்த வீட்டுக்குள்ள நம்ம என்ன செய்ய முடியும்? எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். அந்த வீட்டுக்குள்ள போய் நம்ம எங்கேயோ வெளியில அலைஞ்சு திரிஞ்சு வரோம், ரிலாக்ஸா உட்காரணும். இப்பா போன உடனே கொஞ்சம் அப்படியே முதுக சாய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் படுக்கணும்ப்பா அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அதற்கு முதல்ல என்ன செய்யணும்? பூட்டி இருக்கிற வீடு திறக்கப்படணும் இல்லையா? அப்படிதான் ஆண்டவருடைய இருதயம் திறக்கப்படணும். நம்ம அவருடைய சிம்மாசனத்துல அங்க போய் அவருடைய இருதயத்துல உட்காரணும்னா நமக்குரிய திறவுகோல் ஜெபம்தான். ஜெபன்ற திறவுகோலை வச்சு நம்ம திறந்தா மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும்? நம்ம ஆண்டவரோடு போய் அமர முடியும். யோனா எங்க இருந்து ஜெபித்தாரு? மீனுடைய வயிற்றுல இருந்து ஜெபித்தாரு. ஏன் ஏன் அந்த தேவை அவருக்கு? ஏன் மீனுடைய வயிற்றுல இருந்து ஜெபிக்கணும்? ஆண்டவர் என்ன சொன்னாரு? போ நினிவேக்குன்னாரு. போக வேண்டியதுதானே மனுஷன். அதை விட்டுவிட்டு நான் தர்சீசுக்கு தான் போவேன்ப்பா. ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அதை செய்ய, அதை செய்யறதை விட்டுவிட்டு நான் வந்து நீ அழிப்பேன்னு நாங்க சொல்ல சொல்றியா, அதை போய் நான் எப்படி சொல்றது? கேள்வி கேட்க கூடாதுங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம என்ன செய்யணும்? அப்படியே நம்ம சொல்றதுதான் நம்மளுடைய வேலை. அவர் நம்ம கிட்ட அநேக சமயங்கள்ல ஒரு சில காரியங்களை நமக்கு உணர்த்துவாரு. இந்த காரியத்தை இவங்க கிட்ட சொல்லுன்னு சொல்லுவாரு. அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? யோசிக்க கூடாது. அது வந்து நல்லதாவும் இருக்கலாம், கெட்டதாவும் இருக்கலாம். அது வந்து அவங்கள வந்து அஹ் கஷ்டப்படுத்துறதா கூட இருக்கலாம். ஆனா நம்ம ஐயோ அவங்க கஷ்டப்படுவோம் அவங்களேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்ற வார்த்தையை நம்ம அவங்க கிட்ட சொல்லாம இருக்க கூடாது. அப்படி நம்ம செய்யும் பொழுது யோனாவை போல என்ன செய்யணும்? மீனோட வயித்துல போய் தான் உட்கார்ந்துக்கணும், சிறைப்பட்டு தான் போகணும், உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். ஆண்டவர் சொல்றதை செய்யும் பொழுது மாத்திரம்தான் நமக்கு என்ன ஆசீர்வாதம். இப்ப ஒழுங்கா யோனா வந்து ஆண்டவர் ஆண்டவர் சொல்லியிருந்ததை செஞ்சிருந்தா அவருக்கு இந்த பாடு இல்ல. ஆனாலும் நம்ம ஆண்டவர் வந்து இரக்கம் நிறைந்தவர், அவரு விட்டுற மாட்டாரு. நம்மளை கொண்டு போய் மீனோட வயித்துல வச்சாலும் யோனாவை விட்டுட்டாரா? மூணே நாள்ல அங்கிருந்து தூக்கிட்டாரு இல்லையா? அதே போலதான் நமக்கு ஒரு சில சமயங்கள்ல நம்ம கடவுளுடைய வழியை விட்டு நகரும் பொழுது, மீறி நடக்கும் பொழுது, அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம செய்யும் பொழுது உபத்திரவங்கள் வரும், பாடுகள் வரும், நிந்தைகள் வரும், அவமானங்கள் வரும். ஆனாலும் நம்ம மறுபடியும் மனம் திரும்பி அவருடைய சமூகத்துல என்ன செய்யணும்? செபிக்கும் பொழுது அதுல இருந்து நமக்கு அவர் ஒரு பெரிய விடுதலையை கொடுக்க வல்லமையுள்ள தேவன் நம்முடைய தேவன். நம்மளுடைய ஜெபம் எப்படி இருக்கணும்னு அடுத்தபடியா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய ஜெபம் வந்து கருத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லிக்க ஆசைப்படுறேன். அதாவது நம்ம ஜெபிக்கும் பொழுது சும்மா வீணான வார்த்தைகளை போட்டு என்ன செய்யக்கூடாது, உழப்பக்கூடாது. சும்மா பேசுறது போல, மனுஷங்க கிட்ட பேசுறது போல அது இதுன்னு சொல்லி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம ஜெபிக்கிற ஜெபம் கருத்துள்ள ஜெபமா இருக்கணும். சிறு பிள்ளையை போல நம்ம என்ன செய்யணும்? தேவனை விசுவாசிக்கணும். ஆனா சிறு பிள்ளையை போல ஜெபிக்க கூடாது. சிறு பிள்ளைங்க அதுக்கு பேசுறது என்னன்னு தெரியுமா? எதையாவது ஒண்ணு பெண்ணாத்திக்கிட்டு இருக்குங்க. அப்படி நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. காரணம், ஜெபம் என்பது அசைக்க முடியாத தேவனின் கரங்களை என்ன செஞ்சிடும்னா அசைத்து விடும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் வல்லமையுள்ள இந்த ஜெபத்தை நம்ம செய்யும் பொழுது கடமைக்காக, விளையாட்டாக, ஏனோ தானோன்னு என்ன செய்யக்கூடாது, நம்ம கருத்து இல்லாம ஜெபிக்க கூடாது. எலி யாக்கோபு எழுதுற நிருபத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா எலியாவை குறித்து நம்ம பார்க்கலாம். அதாவது எந்த அதிகாரம், அஞ்சாவது அதிகாரம் பதினேழாவது வசனமும் பதினைஞ்சாவது வசனமும் வாசிக்கணும்.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. யாக்கோபு அஞ்சு பதினேழு.
ஆமென், ஆமென். Thank you அக்கா, நன்றி அக்கா. இந்த ரெஃபரன்ஸ் எடுத்து வைக்கல, அது மைண்ட்ல இருந்தது, அதை எழுதல. நன்றி. ஆஹ் எப்படி செஞ்சாரு, எப்படி அவர் ப்ரேயர் பண்ணாரு நம்ம அந்த இடத்துல பார்க்கிறோம். கருத்தாய் ஜெபம் பண்ணினாரு. அவர் கருத்தாய் ஜெபம் பண்ணும் போது என்ன செய்யல, பூமியில மழை வரல. அவர் ஜெபி திரும்பியும் அவர் ஜெபிக்கும் பொழுது பூமியில மழை வந்தது. இன்னைக்கு எலியா ஜெபிச்சா மாத்திரம்தான் அந்த காரியம் நடக்குமா? கிடையாது. நாமளும் அதை அவரை போல, எலியாவை போல நாமளும் கருத்தா ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கும் பொழுது நாமளும் இப்படிப்பட்ட காரியங்களை நம்மளால என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். ஏன்னா நம் தேவன் பெரியவர். அது அதே போல நம்ம வந்து மத்தேயு ஆறுல பார்த்தோம்னா ஜெபத்துல நம்ம என்ன செய்யணும்னா வீண் வார்த்தைகளை அலப்பி ஜெபிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியா நம்ம பார்த்தோம் என்று சொன்னா ஞானத்துக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். யாக்கோபு ஒண்ணு அஞ்சுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அக்கா வாசிங்க யாக்கோபு ஒன்று அஞ்சு.
உங்களில் உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறையுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் ஆகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும்.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. எப்படி ஜெபிக்கணுமா? நம்ம ஞானத்துக்காக ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்து ஜெபிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பா யாக்கோபு இப்படி கூறுவதற்கு ஒரு காரணம் உண்டு. இன்னைக்கு நம்ம விசுவாசிகள் பார்த்தோம்னா இந்த பூமியில கவனமா நடந்து கொள்ள வேண்டிய நாம என்ன செய்ய செய்யறோம்? அநேக சமயங்களில ஆண்டவரிடமிருந்து அந்த ஞானத்தை பெற்றுக் கொள்ளாம, அஹ் கவனமா நடந்து கொள்ளாம, இந்த காரியத்தை நான் அப்படி செய்யலாமாப்பா, இந்த காரியத்தை நாம அப்படி எப்படி செய்யலாம் அப்படின்ற ஆலோசனையை பெற்றுக்கொள்ளாம நம்ம என்ன செய்கிறோம்? அநேக சமயங்கள்ல ஏமாந்து போகிற உலகத்தாரிடம் எத்தனை பேர் நம்ம ஏமாந்து போயிருக்கோம். அப்படியே கொஞ்சம் உருகி பேசிட்டா நமக்கு போதும். அப்படியே கொஞ்சம் எப்படி சொல்றது, அவங்களுடைய அதாவது அவங்களுக்கு சின்ன பிரச்சனை தான் இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க, அதை அப்படியே உம் பெருசா பண்ணி பெருசா காட்டி பேசுவாங்க. நம்ம என்ன செய்வோம், அது உண்மையா இல்லையா ஆராய மாட்டோம். என்ன செய்வோம், ஏமாந்து போய் நம்ம கிட்ட இருக்கிற காசையோ நகையையோ பொருளையோ என்ன செய்வோம், எடுத்து கொடுத்துருவோம். ஆனா நம்ம அப்படி குடுக்கறதுக்கு முன்னால என்ன செய்யணும், ஏசப்பா நான் இதை செய்யலாமா, அவங்களுக்கு இப்படி ஒரு அவங்க, ஆனா நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு செய்யணும், செய்யக்கூடாதுன்னு சொல்லல. கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பா நம்ம உதவி செய்யணும். நம்ம அப்படிதான் ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறாரு. ஆனா நம்ம உதவி செய்வதற்கு முன்பாக அது தகுந்தவர்களிடம் போய் சேருதா, அதுக்கு அந்த அந்த உதவி அவர்களுக்கு பிரயோஜனமா இருக்குமா, அந்த உதவிக்கு அவர்கள் உரியவர்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஆலோசிக்கணும். அந்த ஆலோசனை, அந்த ஞானத்தை நம்ம எங்கிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட இருந்துதான் பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம அவர்கிட்ட கேட்கணும். அவர்கிட்ட கேட்கும் பொழுது நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி, செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்களேன். ஏசப்பா அவங்க இது மாதிரி கேட்கறாங்க, ஏசப்பா அவங்க இந்த நம்மள்ட்ட கேட்டிருக்க மாட்டாங்க ஒரு சில சமயம். ஆனா நம்ம ஒரு சில சமயம் என்ன செய்வோம், ஏவப்படுவோம், அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏவப்படுவோம். அப்படி கொடுக்கும்போது, அப்படி ஏவப்படும் பொழுது நம்ம செபிச்சுட்டு கொடுக்கும் பொழுது நம்ம கொடுக்கறது என்ன செய்யும், நமக்கு திரும்ப கரெக்டா நேர்த்தியா வரும். அப்படி திரும்ப வரலைன்னா கூட கர்த்தர் அதற்கு பதிலா ரெண்டத்தனையா நாலத்தனையா நமக்கு என்ன செய்வார், திருப்பி கொடுப்பார். அப்ப நம்ம என்ன செய்யணும், ஞானத்தோடு அந்த காரியத்துல செயல்படணும். சாலமோன் கூட பாத்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட என்னத்தை கேட்டாரு, எனக்கு ஞானத்தை தாங்கன்னு தான் கேட்டாரு. அப்படி ஞானத்தை அவர் கேட்டதுனால அவர் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் அவருக்கு சேர்த்து ஆண்டவர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல நம்மளுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும்னு நம்ம ஜெபிக்கணும். சங்கீத சங்கீதத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நூத்தி பத்தொன்பது பதினெட்டுல பார்த்தோம்னா, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சங்கீதக்காரன் சொல்றாரு. எவ்வளவு அழகான வசனம் இல்ல? நான் கூட அநேக சமயத்துல பைபிள் வாசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வசனத்தை சொல்லிட்டு தான் நான் பைபிள் வாசிப்பேன். ஏசப்பா உங்களுடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை என்னுடைய கண்கள் காணணும்ப்பா, எனக்கு நீங்க தெரியப்படுத்துங்கப்பா, இன்னைக்கு ஏதாவது ஒரு வசனம் மூலமா என்னோட நீங்க பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசுற வசனத்தை என்ன செஞ்சிருவேன், உடனே என்னோட டைரி எடுத்து டேட்டை போட்டு இந்த வசனத்தோட இப்படியாக கர்த்தர் என்னோட பேசினார் அப்படின்னு சொல்லி நான் எழுதி வைப்பேன். அந்த பழக்கம் எனக்கு அநேக நாட்களாகவே உண்டு. அதாவது இந்த இடத்துல சங்கீதக்காரன் அழகா அந்த இடத்துல கேட்கிறாரு, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொல்லி. அப்படி வந்து நம்முடைய கண்கள் அந்த வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை பார்க்கும்படி நம்ம கண்கள் திறக்கப்படுகிறது தான் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுகிறதா நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலுல நம்ம பார்த்தோம்னா, வேதத்தின் அதிசயங்களை காணக்கூடாதபடிக்கு, படிங்களேன் அதை யாராவது ஒருத்தர், ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலு.
தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவ்விசுவாசிகளாகிய அவருக்கும் பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான்.
ஆமென், ஹல்லேலூயா. Thank you அக்கா. இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் யாருங்க அது? இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் யாரு?
பிசாசானவன்.
ஆமென். சாத்தான். சாத்தான் என்ன செய்யறான்னா, வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணக்கூடாதபடிக்கு பலரது கண்களும் குருடாக்கி வைத்திருந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவன் குருடாக்கி வைத்திருக்கிற நம்மளுடைய கண்கள் திறக்கப்படணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? ஆஹ் ஆவிக்குரிய கண்கள் நமக்கு திறக்கப்படணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை நோக்கி, என்னுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுவது, என்னுடைய மனக்கண்கள் திறக்கப்படணும் ஐயா சாமி, நீங்க என்னை திறந்து தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவருடைய அதிசயங்களை காணும்படியாய் அவர்கிட்ட கேட்கும் பொழுது நம்மளுடைய கண்கள் என்ன செய்யும்? திறக்கப்படும். ஆமென். அதே போல நம்ம பார்த்தோம்னா ரட்சிக்கப்படாத மக்களுக்காக நம்ம அதிக பாரப்பட்டு என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அதாவது இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமா இருக்கிறதுன்னு சொல்லி பவுல் வந்து ரோமர் பத்து ஒண்ணுல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு, ரட்சிக்கப்படாதவர்கள் குறித்த கரிசனமும் பாரமும் நமக்கு என்ன செய்யணும்? அதிக அதிகமா இருக்கணும். கடவுள் இன்னைக்கு நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரு? ரட்சித்திருக்கிறாரு. நம்மளை வந்து அதாவது பாக்கியம் பெற்ற மக்களா நம்மளை வச்சிருக்கிறாரு. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படி பாக்கியம் பெற்ற ஜனமா நம்மளை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனா எத்தனை எத்தனை பேருங்க ஆண்டவர் அறியாமையே மரித்து போறாங்க. அந்த ஆத்துமா எங்க போகும்? நரகத்துக்கு போகுமா? எங்க போகும்? நரகத்துக்கு தான் கண்டிப்பா போகும். ஆண்டவர் அறியாம பாவத்துக்குள்ள வாழ்ந்து போனா அந்த ஆத்துமா நரகத்துக்கு தான் கண்டிப்பா போகும். அப்போ அந்த அந்த ஆத்துமா போ அப்போ நம்ம நம்ம சுவிசேஷம் அறிவிக்கப்படாததுனால, நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லாததுனால, ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி கேள்விப்படாததுனால என்ன செஞ்சிச்சு? அந்த ஆத்துமா நரகத்துக்கு போயிடுச்சு. அப்போ அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது நாம தான். அதனால நம்ம என்ன செய்யணும்? ரட்சிப்புக்காக, நம்மளுடைய மக்களுடைய ரட்சிப்புக்காக, நம்முடைய குடும்பத்து மக்கள் மீது மக்கள் ஒவ்வொருவருடைய ரட்சிப்புக்காக, நம்ம வீட்லயே எத்தனை பேர் ரட்சிக்கப்படாம இருக்காங்க இல்லையா? அதுக்காக நம்ம இந்த நாட்கள்ல என்ன செய்யணும்? பாரப்பட்டு, அதிக பாரப்பட்டு நம்ம அந்த காரியங்களுக்காக ஜெபிக்கணும். அதாவது ஒரு ரட்சிக்கப்படாத ஆஹ் நபர் நம்மளுடைய குடும்பத்துக்குள்ள இருந்தாங்கன்னா அது எவ்வளவு பெரிய மன உளைச்சல். அதெல்லாம் நான் அது நான் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறேன். அது போல எத்தனை எத்தனை பேர் நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய முழு குடும்பமும் ரட்சிக்கப்படணும். யோசுவா அழகா சொல்றாரு இல்லையா, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். அப்ப நம்மளும் நம்ம குடும்பத்தார் எல்லாரும் ஆண்டவரை சேர்ந்து நம்ம ஆராதிக்கணும், துதிக்கணும்னா நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும். அந்த நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படுவது மாத்திரம் அல்ல, நம்மளுடைய தேசம் ரட்சிக்கப்படணும், நம்மளுடைய அக்கம் பக்கத்துல இருக்கிற குடும்பத்தார் ரட்சிக்கப்படணும், நம்ம வாழ்கின்ற தெருக்களில் இருக்கிற மக்கள் ரட்சிக்கப்படணும், நம்ம வாழ்கின்ற நம்மளுடைய ஊர்ல இருக்கிறவங்க ரட்சிக்கப்படணும், நம்மளுடைய இந்திய தேசமே ரட்சிக்கப்படணும். அப்படி நம்ம ரட்சிப்புக்காக என்ன செய்யணும்? அதிக பாரப்பட்டு ஆத்துமாக்கள் மீது நம்ம என்ன செய்யணும்? அதிக பாரப்பட்டு ஜெபிக்கிறவர்களாய் காணப்படணும். இந்த நாட்கள்ல இப்படி ஜெபத்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். இந்த வார்த்தைகள் உங்களோடு இடைப்பட்டிருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். இதுல நானும் வந்து ரொம்ப தேர்ந்தவனா இருந்தேன். நான் இப்போ ஜெபத்தை பத்தி உங்ககிட்ட இவ்வளவு பேசுற நானும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டானவன்லாம் சொல்ல முடியாது. ஆனா நான் மாறி இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில அந்த மாற்றம் வந்திருக்குது. நான் வந்து இப்போ ஜெபத்துல அதிக நேரம் தரிக்க ஆரம்பிச்ச பிற்பாடு, முன்னாடி எல்லாம் யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அப்படியே சப்புன்னு அவங்கள திருப்பி கன்னத்துல அரைஞ்சிடணும் போல கோவம் வரும் எனக்கு, ஒத்துக்கிட்டு அப்படி வரும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எனக்குள்ள கர்த்தர் அந்த பொறுமையை கொடுத்திருக்கிறாரு, இந்த மன மாற்றத்தை கொடுத்திருக்கிறாரு.
சொன்னா சொல்லிட்டு போட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு அசால்ட்டா எடுத்துக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை கர்த்தர் கொடுத்திருக்காரு. இப்படியெல்லாம் நமக்குள்ள அந்த காரியங்கள் வளருவதற்கு முக்கிய காரணம் என்னன்னா ஜெபம்தான். ஜெபமும் வேத வாசிப்பும் தான். நம்ம ஜெபிக்கும் போது நம்ம ஆண்டவரோட பேசுறோம், வேதத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். நம்ம எல்லாருமே அறிந்ததுதான், எல்லாமே நமக்கு தெரியும், பர்ஃபெக்டா எல்லாத்தையும் சொல்லுவோம். ஆனா நம்மளால செயல்படுத்ததான் முடியல. நம்மளுடைய சரீர பலவீனங்களையோ இருக்கிற சூழ்நிலைகளையோ நம்ம நோக்கி பார்த்துக்கிட்டே இல்லாம ஆஹ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதை ஒதுக்கி வச்சு நம்ம கடவுளுடைய சமூகத்துல இன்னும் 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 கிட்டி சேரும்போது நெருங்கும் பொழுது அவர் இன்னும் அநேகத்துக்கு நம்மளை என்ன செய்வார், எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.